நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, நேற்று வந்து அரசு ஊழியர்களுடைய மாநாடு நடந்தது. அதில் தமிழக முதல்வர் அவர்கள் வந்து கலந்துக்கிட்டார். சரிங்களா? கலந்துக்கினதில் முக்கியமான தகவல் என்ன, நமக்கு தேவையான தகவல் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மாணவர்களுடைய எண்ணிக்கையை தகுந்தாற் போல் விகிதாச்சார அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நிதி நிலைமை சீரான உடனே எதிர்பார்க்காத வகையில் எல்லாம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் காலி பணியிடங்கள், இளநிலை உதவியாளர் TNPSC மூலமாக எல்லாமே வந்து நிரப்பப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் முக்கியமான தகவல். அடுத்தது பார்த்திங்கன்னா, அரசு ஊழியர்களுக்கு அந்த டிஏ மற்ற கோரிக்கைகள்லாம் வந்து நிறைவேற்றப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கான தகவல்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. காலி பணியிடங்கள் நிரப்புறதும் விகிதாச்சார மாணவர்களுடைய எண்ணிக்கை தகுந்தாற் போல் விகிதாச்சார அடிப்படையில் ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் அப்படிங்கிற சொல்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவாங்க. அதே சமயத்தில் முன்னுரிமை அளித்து ஆசிரியர்களுடைய நியாயமான கோரிக்கைகள், சரிங்களா, அவர் ஆசிரியர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஆசிரியர்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காங்க. அதில் ஆசிரியர்களுடைய கோரிக்கையில் ஆசிரியர் நியமனமும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆசிரியர் சங்கங்களும் எந்த வகையில் நிரப்பணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நிச்சயமாக பணி நியமனம் வெகு விரைவில் செய்ய போகிறாங்க. சரிங்களா? கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட 22ஆம் தேதி வரை டீச்சர்ஸ் கவுன்சிலிங் ஜனவரி 22 வரை நடக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து போஸ்டிங் போட போகிறாங்கன்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தைரியமாக இருக்கலாம். எப்படி பார்த்தாலும் இந்த ஜூனுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க போஸ்டிங் போட்டு. சரிங்களா? இதுதான் தகவல். நன்றி.